கர்த்தருடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. விண்வெளிக்கு 7 நாள் பயணம் என்ற புத்தகத்திலிருந்து முதல் 1000 ஆண்டுகள் என்ற தலைப்பின் தொடர்ச்சியை இப்பொழுது வாசிக்க கேட்போம். நாங்கள் பரலோகில் பார்ப்போம் என்று எதிர்பார்த்திராதவர்களை பார்த்ததினால் ஓரளவு வியப்படைந்திருந்தோம். இறையியல் குறித்து சிறிதளவே தெரிந்திருந்த போதிலும் கர்த்தருடைய கட்டளைகளை, வாழ்வின் விதிமுறைகளை காத்து நடந்தவர்கள் சிலர் அடங்கியிருந்தனர். பரிசுத்த ஆவியானவரின் செயல் ஆற்றலினால் இவர்கள் தங்களை சுற்றிலும் இருந்தவர்களுக்கு போற்றி வளர்த்தவரும் புறஜாதியார் என்று நாங்கள் அழைத்திருந்த சிலரும் அங்கு இருந்தனர். சுவிசேஷத்தை கேட்பதற்கு முன்னமே வேற்று நாடுகளிலிருந்து வந்திருந்த இறை பணியாளர்களிடம் நட்பு கொண்டு தங்கள் உயிரை இழந்து போகத்தக்கதாக நெருக்கடியிலும் அவர்களை ஆதரித்திருந்தனர். அறியாமையிலும் கர்த்தரை தொழுது வாழ்ந்திருந்த சிலர் அவர்களுள் இருந்தனர். இவர்களில் சிலருக்கு மனித ஏதுகரங்களால் சத்திய வெளிச்சம் ஒருபோதும் கொண்டு வரப்படவில்லை. கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தை குறித்து அறியாதவர்களாக இருந்த போதிலும் இயற்கையின் மூலமாக கர்த்தருடைய குரல் அவர் தங்களிடம் பேசுவதை கேட்டிருந்து நியாயப்பிரமாணம் கட்டளையிட்டவைகளை செய்திருந்தனர். பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் உள்ளங்களின் கிரியை செய்து அதனை மாற்றியிருந்தார் என்பதற்கு அவர்களுடைய கிரியைகள் சான்றாக காணப்பட்டன. இவர்கள் பரம தகப்பனின் பிள்ளைகள் என்று கண்டுணரப்பட்டிருந்தனர். அநேகருடைய வாழ்வினை குறித்து நாங்கள் படித்து முடிவிற்கு வந்தபோது தேவனுடைய தீர்மானங்கள் மிகவும் சரியானதாகவும் நீதியானதாகவும் இருப்பதை நாங்கள் உணர்ந்தோம். பூமியில் இருந்தபோது எங்களுக்கிருந்த அதே சிந்தனையோடும் மனப்பாங்கோடும் உயிர்த்தெழுந்திருந்தோம் அல்லது மறுரூபமாகி இருந்தோம். அதே போலவே மரண புத்தகத்தில் எழுதப்பட்டிருந்தோரும் அதே சிந்தனையோடும் மனப்பாங்கோடும் உயிர்த்தெழுந்திருந்தனர். கிறிஸ்துவின் வருகையின் போது குணமாறுதல்கள் எதுவும் நடைபெறவில்லை. தவணையின் காலம் நீடித்திருந்த போது குணநல முன்னேற்றம் தொடர்ந்திருந்தது. ஆனால் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது இக்காரியம் முற்று பெற்றிருந்தது. இந்த மக்கள் எவ்வாறு கல்லறையினுள் சென்றிருந்தனோ அதே குணத்துடன் பின்னர் உயிர்த்தெழுவார்கள். கிறிஸ்துவினிடத்தில் அவர்கள் கொண்டிருந்த பகையும் எதிர்த்து கலகம் செய்யும் குணமும் இனிமேல் மாறாது. முன்பு அனுபவித்து மகிழ்ந்திருந்த காரியங்களை வருங்கால வாழ்வில் அவர்கள் பெற்றிராவிட்டால் அவை இல்லாத குறையை உணர்ந்து வருந்துவார்கள். பூமியில் தங்களால் புறக்கணிக்கப்பட்டு பகைக்கப்பட்டவர்களுடன் நித்தியமாக வாழ்வதற்கென்று பரலோகம் செல்ல அவர்களால் இயலுமா? பொய்யனுக்கு சத்தியமானது ஒருபோதும் மனதுக்கு உகந்ததாக இருக்காது. பெருமை நிறைந்தவர்களுக்கு தாழ்மை வெறுப்பானதாகவே இருக்கும். தன்னலமற்ற அன்பு தன்னலமுடையவர்களுக்கு கவர்ச்சியாக தோன்றாது.
இவ்வுலக வாழ்விலும் சுயநலத்திலும் முழுவதுமாக பற்றி கொண்டு மூழ்கி இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியின் ஆதாரமாக பரலோகம் எதனை வழங்க முடியும்? இந்த பூமியில் வாழ்ந்த காலத்தில் ஆன்மீக செயல்களில் விருப்பமில்லாதவர்கள் கர்த்தரை தொழுவதின் மூலமாக என்ன மன மகிழ்வை பெற்றுக்கொள்வார்கள்? மேன்மையும் பரிசுத்தமுமான சீரான நிலை என்றும் நிலவும் இடம் பரலோகம். அங்கு அனைவரும் மகிழ்வுடன் கர்த்தரை துதித்து கொண்டிருப்பார்கள். தங்கள் வாழ்நாட்கள் எல்லாம் கர்த்தருக்கு விரோதமாக கலகம் செய்வதில் செலவழித்திருந்தவர்கள் இவற்றை நேரில் காணும்படி அங்கு கொண்டு செல்லப்பட வேண்டுமோ? கர்த்தரின் மீதும் அவர் சத்தியத்தின் மீதும் பரிசுத்தத்தின் மீதும் வெறுப்பினால் நிரப்பப்பட்ட இருதயம் உள்ளவர்கள் பரலோக குழுவுடன் ஒன்று சேர்க்கப்பட வேண்டுமோ? துதியின் பாடல்களை இவர்களால் அந்த குழுவுடன் சேர்ந்து பாட இயலாது, விருப்பமும் இராது. கர்த்தராகிய பிதா மற்றும் குமாரனுடைய மகிமையின் பிரசன்னத்தில் இவர்களால் நிலைத்திருக்க முடியாது. இவர்கள் கர்த்தருக்கு விரோதமாக கலகம் செய்து வாழ்ந்திருந்த ஜீவியம் பரலோக வாழ்விற்கு இவர்களை தகுதி இழக்கச் செய்திருந்தது. அந்த பரிசுத்தமான இடத்திலிருந்து தூரமாக ஓடிப்போவதையே விரும்புவார்கள். ஏனென்றால் அங்கு இவர்களால் மகிழ்ந்து மன நிறைவுடன் இருக்க முடியாது. அதைவிட அழிவையே விரும்புவார்கள். இவர்கள் பரலோகத்திலிருந்து விலக்கப்பட்டது அவர்களது மனமார்ந்த தன் விருப்ப செயலின் விளைவே என்பதை புரிந்து கொண்டோம். அது அவர்களுடைய தன்னிச்சையான தெரிந்து கொள்ளுதலின் பலன். இவற்றில் கர்த்தர் நீதியும் இரக்கமுள்ளவராகவே செயல்பட்டிருந்தார். குறிப்பேடுகளை ஆராய்ந்து பார்த்து மரண புத்தகத்தில் எழுதப்பட்டிருந்தோரின் வாழ்வினை கர்த்தருடைய வசனத்தோடு ஒப்பிட்டு பார்த்த பின்னர் இறுதி நியாயத்தீர்ப்பு நிறைவேற்றப்படும் போது ஒவ்வொரு நபருக்கும் அளிக்கப்பட வேண்டிய தண்டனையின் அளவை கிறிஸ்துவிடம் சேர்ந்து நாங்களும் தீர்மானித்தோம். அந்த நபரின் பெயருக்கு எதிரே அந்த தண்டனை எழுதப்பட்டது. சாத்தானுக்கும் அவன் தூதர்களுக்கும் அளிக்கப்படும் தண்டனையை குறித்து அறிந்து கொள்வதில் அனைவரும் அதிக கவனம் செலுத்தினர். அவனுடைய தூதர்களுக்கும் அவனால் வஞ்சிக்கப்பட்டவர்களுக்கும் அளிக்கப்பட்ட தண்டனையை காட்டிலும் சாத்தானுக்கு மிகவும் அதிகமான தண்டனை வழங்கப்பட்டது. இவர்கள் அனைவரும் மரித்த பின்னரும் சாத்தான் மேலும் இருந்து அதிக காலம் துன்பப்பட வேண்டியதாய் இருந்தது. இந்த 1000 வருட காலமாக நாங்கள் மகிழ்வுடன் எங்கள் வேலைகளில் முழுவதுமாக ஈடுபட்டு கொண்டிருந்தோம். எனினும் நாங்கள் வெளியேறி விட்டிருந்த பூமியானது முற்றிலும் அவல நிலையில் காணப்பட்டது. பூமியில் தோற்றமே ஏறக்குறைய விவரிக்க முடியாத நிலையில் இருந்தது. கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது மலைகள் சூளையைப் போல தீப்பற்றி எரிந்திருந்தன. பயங்கரமான சிற்றார்களாக எரிமலை குழம்புகளை அவைகள் கக்கின. தோட்டங்கள், வயல்கள், கிராமங்கள் மற்றும் நகரங்களும் இவற்றினால் அழிக்கப்பட்டிருந்தன. உருகிய உலோக கலவைகளையும் பாறைகளையும் சூடேறிய சேற்றினையும் இவை ஆறுகளுக்குள் ஏராளமாக சொரிந்திருந்தன. ஒரு பானையிலிருந்து கொதிப்பது போல அவை கொதித்திருந்தன. ஒப்பிட முடியாத குமுறலுடன் பாரமான பாறைகளை உயர வீசியும் நொறுங்கிய பாறைகளை நிலத்தில் சிதறி விட்டு விட்டு இருந்தன. ஆறுகள் முற்றிலும் வற்றி போயிருந்தன. பூமி கடுமையாக அதிர்ந்து நடுங்கி இருந்தது. மிகுந்த திகிலுண்டாக்கும் அளவில் பூமி எங்கும் எரிமலை வெடிப்புகள் பொங்கி எழும்பியிருந்தன. எங்கும் பூமி அதிர்வுகள் உண்டாயிருந்தன. துன்மார்க்கரில் அநேகர் தேவனால் அனுப்பப்பட்ட கொடிய வாதைகளால் அழிக்கப்பட்டிருந்தனர். பூமியானது இச்சமயத்தில் வறண்ட பாலைவனம் போல காட்சியளித்தது. பூமி அதிர்ச்சியினால் அழிக்கப்பட்ட கிராமங்களும் நகரங்களும் குவியலாக கிடந்தன. மலைகள் தங்கள் இடம் பெயர்ந்து ஆழ்ந்த கிடங்குகளை விட்டு சென்றிருந்தன. பூமி பிளவுற்று அதிலிருந்தும் கடலில் இருந்தும் வீசி எறியப்பட்ட கரடுமுரடான பாறைகள் பூமி எங்கும் சிதறி கிடந்தன. பெரிய மரங்களும் வேருடன் பிடுங்கப்பட்டு நிலத்தின் மீது சிதறி கிடந்தன. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் எரேமியா தீர்க்கதரிசி விவரித்திருந்த தீர்க்கதரிசன காட்சி இப்பொழுது முழுமையாக நிறைவேறியிருந்தது. ரட்சிக்கப்பட்டவர்கள் விடுதலையாக்கப்பட்டு பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு பூமியில் தொடர்ந்து உயிரோடு இருந்தவர்கள் சாத்தானை தங்கள் தலைவராக தெரிந்திருந்து கள்ள போதகர்களின் உபதேசங்களுக்கு செவி கொடுத்து அவற்றை ஏற்றுக்கொண்டிருந்தவர்கள் ஆகியோர் ஒருவர் மற்றவருக்கு விரோதமாக கோபம் கொண்டனர். பூமி இரத்த வெள்ளத்தில் மூழ்கியது போல காட்சியளித்தது. பிணங்கள் பூமியின் ஒரு முனையிலிருந்து மறுமுனை வரைக்கும் சிதறி கிடந்தன. வாதைகளினாலும் வன்முறைகளினாலும் அழிக்கப்படாத மீதமான துன்மார்க்கர் கர்த்தருடைய வாயின் சுவாசத்தினால் அவருடைய மகிமையின் பிரசன்னத்தினாலும் அழிக்கப்பட்டனர். தங்களுடைய 6000 ஆண்டு ஆட்சி காலத்திற்கு பின் இப்படிப்பட்ட நிலைமையை தான் சாத்தானும் அவன் தூதர்களும் சந்தித்தனர். பரலோகத்தின் தலைநகரில் நாங்கள் களிகூர்ந்து கொண்டிருந்த போது சாத்தானுக்கும் அவன் தூதர்களுக்கும் இந்த நிலையில் இருந்த பூமிதான் உறைவிடமாக இருந்தது. அவன் பூமியின் எல்லைகளுக்கும் அப்பால் செல்வதற்கு அனுமதிக்கப்படவில்லை. இந்த வகையில்தான் அவன் சங்கிலியால் கட்டப்பட்டிருந்தான். வீட்டிலேயே சிறைவாசம் அனுபவிப்பதை போன்று இப்பூமியில் எல்லைக்குள் கட்டப்பட்டிருந்தான். மற்ற உலகங்களுக்கு சென்று விழுந்து போகாதவர்களை சோதிக்கவோ தொல்லைப்படுத்தவோ அவனுக்கு உரிமை அளிக்கப்படவில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளை அவன் செய்ய தூண்டின பாவங்கள் அனைத்தும் இச்சமயத்தில் அவன் மீது சுமத்தப்பட்டன. அந்த பாவங்களுக்கெல்லாம் சாத்தான் குற்றவாளியாக தீர்க்கப்பட்டான். இஸ்ரவேலின் ஆசரிப்பு கூடார ஆராதனை முறைமைகளின் நாட்களில் யாரும் வசித்திராத இடத்திற்கு போக்காட அனுப்பப்பட்டதை போன்று சாத்தானும் பாழானதும் வறண்ட வனாந்தரமுமான குடியேற்றமில்லாத பூமியில் விட்டுவிடப்பட்டிருந்தான். அந்த 1000 வருட காலகட்டத்தில் கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்துக்கு விரோதமாக அவன் செய்த கலகத்தின் பிரதிபலனை பார்த்தவாறு சாத்தான் இங்கும் அங்கும் சுற்றி திரிந்தான். அப்பொழுது அவனுடைய வேதனைகள் மிகவும் கடுமையாக இருந்தன.
பரலோகத்திலிருந்து அவன் தள்ளப்பட்டது முதல் அவனுடைய இடைவிடா வேலைகள் எல்லாம் அவனுடைய உள் நினைவாற்றலை அகற்றியிருந்தது. ஆனால் இப்பொழுது தன் வல்லமையெல்லாம் பறிக்கப்பட்டவனாக தான் செய்த செயல்களை குறித்து ஆழ்ந்து சிந்தனை செய்வதற்கென்று விடப்பட்டிருந்தான். தான் செய்த தீய செயல்களுக்கெல்லாம் அனுபவிக்க வேண்டிய வேதனையை பயத்துடனும் நடுக்கத்துடனும் எதிர்நோக்கினான். அவன் உண்மையிலேயே எப்படிப்பட்டவன் என்பதை மேலும் காட்டத்தக்கதாக ஒரு இறுதியான செயல் வெளிப்பாடு இருக்கும். மேலும் கொஞ்ச காலம் அவன் விடுதலையாக்கப்படுவான்.